வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களை நான் உங்கள் இன்பா. எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கு நன்றி. இன்று தமிழர்களுடைய பகுதியிலே ஒரு பரபரப்பான சூழல் நீடித்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தையிட்டு விகாரை மையப்படுத்தி அங்கு புதிய புத்தர் சிலை கொண்டு வர இருக்கிறார்கள் என்பதை முன்னிலைப்படுத்தி தமிழ் மக்கள் எதிர்ப்பு போராட்டங்களை எடுத்திருக்கின்றார்கள். அந்த புத்தர் சிலைக்கு எதிராக அவர்களுடைய போராட்டம் அமையவில்லை. ஆனால் போராட்டத்தின் களம் வேறொரு கோணத்தில் இருக்கின்றது. எங்களுடைய காணிகளை பறித்து நீங்கள் தையிட்டு விகார் அமைப்பதற்கான களங்களை எடுத்திருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது அபிவிருத்தி என்கின்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய காணி இல்லாத ஒரு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தையிட்டு விகார் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதி தமிழர்களுடைய காணியை உள்வாங்கியதாக இருக்கிறது. எனவே இந்த காணியை மீட்க வேண்டியது எங்களுடைய கடமை. எங்களுடைய மண்ணை மீட்பதற்கு நாங்கள் யாரிடம் கேள்வி கேட்க வேண்டும் என்கின்ற கோணத்தில் தமிழர்கள் இன்று திரண்டு போராட்ட களத்திலே நிற்கிறார்கள். அவர்களோடு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கின்றார்கள். இது அந்த பகுதியையே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்கின்ற நிலைப்பாட்டிலும், இந்த போராட்டத்தில் நீங்களெல்லாம் கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற அடிப்படையிலும் ஐயா sreedharan போன்றவர்களுக்கெல்லாம் காவல்துறையிடமிருந்து சம்மன் அனுப்பப்பட்டதாகவும், அந்த சம்மனை பெறுவதற்கு அவர்கள் மறுத்துவிட்டு கண்டிப்பாக நாங்கள் போராட்ட களத்தில் இருப்போம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் போராட்ட களத்தில் வேகம் கட்டியிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. காவல்துறையை பொறுத்தமட்டில் யார் யார் இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் பலம் என்ன, அவர்கள் சமூக அமைப்பை சார்ந்தவர்களா அல்லது ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்தவர்களா போன்ற பல விடயங்களை தெரிந்து கொள்வதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு அதற்கான ஆய்வுக்களங்களை உருவாக்குவதற்காக ட்ரோன் மூலம் அங்கு நடைபெறுகின்ற விடயங்களை எல்லாம் படம் பிடிக்கக்கூடிய களங்களை எடுத்து தமிழ் மக்களை மிரட்டக்கூடிய ஒரு விடயத்தை எடுத்திருக்கின்றது. இந்த மிரட்டலுக்கும் இந்த உருட்டலுக்கும் நாங்கள் அஞ்சப்போவதில்லை. நாங்கள் உரிமை கேட்டு இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறோம். எனவே எச்சூழலிலும் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை என்பதை நிலையாக வைத்துக்கொண்டு தமிழர்கள் தங்களுடைய களங்களை வலுப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் பதிவு. களத்திலிருந்து ஐயா வேலன்சாமி அவர்கள் குறிப்பிட்ட சில செய்திகளை பார்க்க வேண்டியதிருக்கின்றது. இந்த போராட்டம் சிங்களர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல. இந்த போராட்டம் ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்திற்கு எதிரான போராட்டம் அல்ல.
பாதிக்கப்பட்ட நாங்கள் எங்களுடைய பாதிப்பிலிருந்து எங்களுக்கு நிவாரணம் வேண்டும் அல்லது எங்களுடைய இடங்கள் எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்கின்ற உரிமையை மையப்படுத்திய போராட்டம். இந்த போராட்டத்தை அரசு புரிந்து கொண்டு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அதற்கான தீர்வை முன்னெடுத்து வைப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். ஆனால் இந்த விகாரை யாரிடம் நாங்கள் போய் கேட்க வேண்டும் என்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது இவர்களிடம் போய் கேளுங்கள் என்று தேரர்களை எங்களிடம் அடையாளப்படுத்துவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? ஆட்சியாளர்களுக்குத்தான் நாங்கள் வாக்களித்தோம், தேரர்களுக்கு அல்ல. தீர்வு சொல்ல வேண்டியவர்கள் ஆட்சியாளர்கள் தானே தவிர தேரர்கள் அல்ல. இழக்கப்பட்ட இருக்கக்கூடியது எங்களுடைய மண். அந்த இழந்து போய் இருக்கக்கூடிய மண்ணை நாங்கள் ஆதாரத்தோடு கேட்கிறோம், இது எங்களுடைய மண் என்று. அரசு பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் எங்களுடைய உபயோகத்தில் இருந்த மண்ணைத்தான் நீங்கள் களவாடி எடுத்திருக்கிறீர்கள். எனவே அந்த மண் எங்கள் கையில் மீண்டும் வர வேண்டும் அல்லது நீங்கள் மீட்டு தர வேண்டும் என்பதை மையப்படுத்தி இந்த களத்தில் வேலன்சாமி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். இன்று வந்திருக்கக்கூடிய கூட்டம் 4000 இருக்கலாம், நாளை அது 40,000 மாறும், நாளை மறுநாள் அது 4 லட்சமாக மாறும். அரசு விளையாட்டாக எங்களை நினைத்து கொண்டு ஏதோ கூடினார்கள் கலைந்து போவார்கள் என்கின்ற நிலைப்பாட்டில் எங்களை மையப்படுத்தி கொண்டு பயணிக்கும் என்றால் அரசு பிழையான ஒரு களத்தை தான் அது கையில் எடுத்திருக்கிறது என்பதை அறிய வேண்டியதாக இருக்கின்றது. எத்தனை காலம் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டிருந்தோம், எத்தனை நேரம் எங்களுடைய வேதனைகளை எடுத்து வைத்து கொண்டிருந்தோம். எங்களுடைய மண்ணை எங்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று பிச்சைக்காரர்களைப் போல யாசகம் கேட்கக்கூடிய நிலைமையை கூட நாங்கள் கையில் எடுத்தோம். ஆனால் எங்களுக்கான விடிவை தருவதற்கு இந்த அரசும் தவறிவிட்டது என்பதுதான் நிஜம். எனவேதான் நாங்கள் போராட்ட களத்தில் நிற்கின்றோம். எச்சூழலிலும் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை. எங்கள் காணி எங்கள் கையில் வருகின்ற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். யாருக்காகவும் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை என்பதில் போராட்டக்குழு மிக தெளிவாக இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. போராட்டக் குழுவுக்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல கட்சியை சார்ந்தவர்கள் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக ஒரு நியாயமான போராட்டம். இந்த போராட்டத்திற்கு நாம் ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் எந்த போராட்டத்திற்கு நாம் ஆதரவு கொடுப்பது என்கின்ற நிலைப்பாட்டில் தமிழ் அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த இடத்திலே அவர்கள் தங்களுடைய ஆதரவை கொடுத்து அங்கேயே இருக்கக்கூடிய களங்களை பார்க்க முடிகின்றது.
நைனா தீவையில் இருக்கக்கூடிய விகாராதிபதி அவர்கள் அந்த தீவை, அதாவது இந்த தையிட்டு விகார் விடயத்தில் தமிழர்களுக்கிடமிருந்து பெறப்பட்ட காணிகளை தமிழர்களிடம் கொடுப்பதுதானே மரபு என்று அவர் எடுத்து வைத்த பின்பும் அதை குறித்து எந்த பதிலும் சொல்லாமல் தையிட்டு விகாரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமைகள் அமைதி காப்பதும் அதை தமிழர்கள் வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புவதும் எப்படி ஏற்புடையதாக அமையும் என்கின்ற குமுறல்தான் மக்கள் மன்றத்திலே இப்பொழுது எழும்பி இருக்கின்றன. இந்த போராட்டம் முடிவை காணும் என்கின்ற நிலை இப்பொழுது இல்லை. ஆனால் போராட்டத்தை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற வேகத்தோடு ஆட்சியாளர்கள் களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பது புறந்தள்ள முடியாத ஒன்று. அவர்கள் காவல்துறையை வைத்து தமிழ் மக்களுடைய போராட்டத்தை நசுக்குவதற்கான அனைத்து களங்களையும் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை அங்கிருந்து வரக்கூடிய காணொலிகள், அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள், அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய தகவல்கள், இவைகள் மூலம் நம்மால் அறிய முடிகின்றது. தையிட்டு விகார் பிரச்சனையில் நீதிமன்றத்தை நாடி தீர்வு பெறுவது ஒரு களம் என்று பேசப்பட்ட சூழலில் போராட்ட களத்தில் தமிழ் ஜனம் இறங்கி நிற்கக்கூடிய காட்சி அதை தையிட்டு விகாரை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களை சிக்கலில் மாட்டி வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்னொரு புத்தர் சிலையும் கொண்டு வரப்படுகிறது என்கின்ற விடயமும் அதற்கும் தமிழர்களுடைய காணி அபகரிக்கப்படும் என்கின்ற செய்தியும் தமிழர்களை ஏற்றுக்கொள்ள வைக்கக்கூடிய முயற்சியும் தற்பொழுது இலங்கை அரசால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டும் மேலெழும்பி நிற்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் இந்த போராட்டம் முடிவை காணுமா என்பது பெரும் கேள்வியாகவே இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.